ரெக்கார்ட் ஆயிருக்கு, ரெக்கார்ட் ஆயிருக்கு.
அப்பா வெளியே போயிருக்காரு, அப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஏன் அப்பாயின்மெண்ட் போயிருக்காரு. இல்லாத நேரமா பார்த்து வீடு கட்டுறேன்ட்டு பிரச்சனை பண்றாங்க எங்களை.
யாருன்னா ஒரு ஆள் இருந்தா கூட பரவாயில்ல சார்.
வீட்டுல யாருமே இல்ல, லேடிஸ் மட்டும் தான் இருக்கிறோம்.
நம்ம கையில
நானும் வேலை செய்யறேன், பாப்பா தான் இருக்கிறோம் இங்க.
ஒரு அத்தாட்சி காமி சொல்லுங்க.
இருப்பா இருப்பா, எல்லாம் இங்க முடிவு எடுக்க முடியாது எல்லாமே.
இது நீங்க வந்து
உங்க இதுல யார் வந்திருக்கா? ஐயா, யாருது இடம்?
ஒண்ணு ஆள் இருக்கும்போதே வந்து பேசி
இருமா ஒரு நிமிஷம்.
சும்மா எல்லாரும் கேமரா இருக்கும்போது நீங்க வந்து அடிக்க வந்தாங்க இடிக்க வந்தாங்கன்னு பேசுறீங்க. எல்லாம் கேமரா நீங்க பேசணுமா ரெக்கார்டு மொத்தத்தையும் போட்டு யூடியூப்ல அனுப்புவோம்.
பரவாயில்ல, அனுப்புங்க, நாங்கள வேணாம்.
அடிக்க வந்தாலும் நீங்க என்ன பேசுறீங்க?
நடக்கிறதா சொல்றேன்.
சார், இப்ப இந்த பார்ட்டி யாரு? இந்த பார்ட்டி
இந்த இடம் வந்து விளாங்காடு பாக்கம் பஞ்சாயத்துக்கு சொந்தமான இடம். அது மேய்க்கால் புறம்போக்கு. என்ன புறம்போக்கு? மேய்க்கால் புறம்போக்கு. மேய்க்கால் புறம்போக்குல யாரும் ஆக்கிரமிக்கிறதுக்கான அதிகாரமே யாருக்குமே கிடையாது. அது வந்து ஆடு மாடுகள் மேயத்துக்கான இடம்னு அரசம். அது அதுல வந்து வீடு கட்டுறதுக்கோ குடியேறதுக்கோ எந்த அதிகாரமும் யாருக்கும் கிடையாது. அப்படியே குடியேறினா அது அரசாங்கம் கொடுக்கணும். இந்தாப்பா உனக்கு இந்த இடம் வந்து நான் கொடுக்குறேன், 1.5 சென்ட் கொடுக்குறேன், நீ குடியேறிக்க. அதை விட யாரு கொடுக்கலான்னா யாருமே வீடு வாசல் இல்லை, அவங்களுக்கு வந்து என் சொந்தமா வீடு கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு வந்து ரெக்கார்டு இருந்ததுனா தான் அவங்களுக்கு வந்து 1.5 சென்ட் கொடுக்கலாம் அவங்க தங்குறது.
சரி சார், நீங்க செய்யுங்க. இப்போ செய்யறதுலாம் தப்பு கிடையாது. நீங்க விஓ இல்ல கன்சர்ன் ஆர்ஐ அவங்கள கூட்டு வந்து அவங்கள கூடுங்க.
நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. விஓ உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க.
நீங்க ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணீங்களா சார்? இன்ஸ்பெக்டர் சார் கிட்ட
அப்பா வந்து நிக்கிறாரு.
விஏஓவே உங்களுக்கு ஸ்டேஷன்ல வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. லெட்டர் வந்து கொடுங்க, நீங்க கேளுங்க அவங்கள. அந்த லெட்டர் என்கிட்ட இருக்குது. அவங்க அனுப்பிச்ச லெட்டர் என்கிட்ட இருக்குது.
ஸ்டேஷன்ல சொல்லிருப்பாங்க.
கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து எடுக்கலன்னு அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்க யாரும் அதுல இங்க இருந்து வெளியே போகலன்றதுக்காக தான் நாங்க வந்துட்டு கலெக்டருக்கு, தாசில்தாருக்கு, ஆர்டிஓவுக்கு, விஓவுக்கு நாங்க வந்து மனு கொடுத்துருக்கிறோம். கொடுத்து இது மாதிரி ஆக்கிரமிப்பு பண்றாங்க. இது வந்து நாளைக்கு வந்து அரசாங்கத்துக்கு நாளைக்கு நலத்திட்ட பணிகள் வந்து டெவலப்மெண்ட் ஏரியா, நலத்திட்ட பணிகள் நாளைக்கு பள்ளிக்கூடம் வரலாம், நாளைக்கு மருத்துவமனை வரலாம், நாளைக்கு பேருந்து நிலையம் வரலாம், நாளைக்கு இன்னும் பல திட்டங்கள் வந்து இப்ப இங்க விளையாடுறதுக்கு பசங்களுக்கு மைதானமே இல்லை, நாளைக்கு கிரவுண்ட் ஆக்கலாம், மைதானம் வரலாம், எவ்வளவோ திட்டங்கள் வந்து பெண்டிங் சார். அப்ப வந்து என்ன போவாங்க?
அந்த திட்டங்களை நாளைக்கு இம்ப்ளிமெண்டிங் பண்ணணும்னா
இல்ல சார், நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான், நாங்க ஒத்துக்கிறோம், எல்லாம் ஒத்துக்கிறோம். விஏஓவும் கன்சர்ன் ஆர்டிஓவும் ஆர்ஐ தான் வந்து அவங்கள கூப்பிடுவாங்க. நீங்க ஸ்டேஷன்ல வாங்க, ஸ்டேஷன்ல சொல்லி நீங்களா இண்டிவிஜுவலா இறங்கி செய்யக்கூடாதுல்ல. நீங்க ஸ்டேஷன்ல சொல்லணும்.
கொடுத்துட்டோம், அவங்க செய்யணும்னா நான் யாரும் செய்ய முடியும்? நானும் தான் செய்ய முடியும்.
இல்ல அப்படி கிடையாது
சார். நீங்க
பண்ணலாம் சார். என்னைக்கு அரசு அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கலையோ அப்போ வந்து பொதுமக்கள் தான் அதை கையில எடுப்பாங்க.
இல்ல சார், நீங்க வந்து ஸ்டேஷன்ல சொல்லிருக்கணும்ல, கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ல.
கம்ப்ளைண்ட் விஏஓ கொடுத்துட்டாங்க சார். நீங்க விஏஓ கேட்டு பாருங்க சார். லெட்டர் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லெட்டர் என்கிட்ட இருக்கு சார். அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் அவங்க வந்து காவல் நிலையத்தை கொடுத்த லெட்டர்.
என்ன சார், எல்லாம் லேடிஸ் தான். யாருன்னா கூப்பிட்டு இங்க ஆக்டிவ்ல இருக்கிறவங்களை கூப்பிட்டு அவர் பேசணும்ல. நீங்க ஹோட்டல் வந்து நீங்க பல்ல அடிக்கிறீங்க, கொட்டா போடுறேன் அது போடுறேன்றீங்க.
எனக்கு அப்படி இல்ல, விஓல எல்லாருக்குமே பேசிருக்கீங்கல்ல, போலீஸ் மூலியமா தான் நீங்க மூவ் பண்ணணும்.
போலீஸ் சொந்தமான இடமா இது? இது அரசாங்க இடமா இது?
அரசாங்க இடம்னா அவங்க தான்
இது போலீஸுக்கு சொந்தமான இடம் இல்ல, சொந்தமான இடம்.
அரசாங்கம் அவங்க தானே சார்.
அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? எங்ககிட்ட வந்து கேட்டு அவங்களும் வந்து
இதே ஊருக்காரங்க தான் நாங்களும்
இப்ப நீங்க அவங்க வந்து வேற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பாருங்க. அடிச்சிட்டாங்க எங்களை, லேடின்னு கூட பார்க்காம அடிச்சிட்டாங்க.
இருக்குது ரெக்கார்ட வச்சுக்கிறேன். யாருமே சொல்லுங்க.
அந்த மாதிரி அவங்க சொல்றாங்க.
நாங்க இருக்கும்போதே எவ்வளவு பெரிய பொய் வருதுன்னா அப்ப நாங்க இல்லைன்னா எவ்வளவு பெரிய பொய் வரும்? நாங்க இருக்கும்போதே இப்படி சொல்றீங்கன்னா நாங்க இல்லைன்னா எப்படி வரும்? நீங்க பேசுங்கம்மா.
கத்தக்கூடாது. அப்ப உங்களுக்கு கூடவே கூடாது. ஏன்னா நீங்க கூடவே கூடாது. அப்போ உங்களுக்கு போன் பண்ணி கூப்பிட்டீங்களா? நாங்க தானே பேசிட்டு இருக்கோம். ஆமா, போலீஸ் ஆர்டிஓ எல்லாருமே வந்தாதான் அதை அவங்க வந்து வச்சு பேசுவோம். சரிங்களா?
விஓ இங்க தான் இருக்கிறாங்க. நீங்க போன் பண்ணா வர போறாங்க. போன் பண்ணுங்க. விஓ போன் பண்ணி வருவாங்க சார். இந்த பக்கத்துல தான் சார் இருக்காங்க, விளையாட சார் இருக்கிறாங்க. அவங்கள கேட்டா சொல்லிட்டு போறாங்க.
விஓ அது ஆர்ஐ சொன்னா பிச்சு புடிக்கிட்டு அதெல்லாம் விட்டுருங்க.
அவங்க வந்து பிச்சு போட்டுருவாங்க.
இல்ல, அவங்க தப்பா பேசுற மாதிரி
அவங்க பண்ணா நாங்க இங்க வர வேண்டிய அவசியமே இல்லை சார்.
அப்படி கிடையாது சார். சார், விஓ ஆர்ஐ போலீஸ்
சரி, இவ்வளவு பேர் இருக்கிறீங்க.
இந்த இஷ்யூ நாங்க தான் வரணும்.
ஆமா, அதுதான் நாங்க அங்கேயே வந்து
ஆர்ஐ தாசில்தார் கலெக்டர் உங்களுக்கு ஆர்டர் வச்சிருந்தாலும் கன்சர்ன் லோக்கல் ஆபீசர் ஆர்ஐயோ விஓ வச்சுக்கிட்டு கன்சர்ன் லோக்கல் போலீஸ் ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு சார் நீங்க உள்ள வந்து சொன்னீங்கன்னா பண்ணணும் சார்.
ஆமா
அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்க சீனியரா இருக்கீங்க.
விஓ இப்ப நாங்களும் பேசணும், வாங்கன்னா வரல. அவங்க என்ன பண்ண சொல்றீங்க?
நீங்க போய் மேல
அப்படிலாம் சொல்ல முடியாது இல்ல.
எல்லாரும் மனு கொடுத்தது ரிஜிஸ்டர் தான் இருக்குது. இப்ப கேஸ் போட போறான், அது யாரும் விஷயம். அவங்க கொட்டா போடுறாங்க. இப்ப வெளி இப்ப இங்க கொட்டா போடுறது இந்த ஊர் ஆள் இல்ல, இவங்க எல்லாம் வெளியூர் ஆளுங்க. ஆனாலும் இவங்க என்ன பண்றாங்க, ஊர் மக்கள் வந்து இந்த ஊருக்கு போய் நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு இடம் இல்லை, அப்புறம் நீங்க என்ன போறீங்கன்னா அவங்க வந்து கொட்டா போடுறாங்க. ஏன்னா இங்க இருக்கிற அவங்களுக்கு தேவைப்படும் இல்ல.
அதுக்காக உங்ககிட்ட முன்னாடியே வந்து கேட்டோம், சார் என்ன சார் என்ன கூட்டமா நிக்கிறீங்க, கேட்டு தானே போனோம், கேட்டு தானே சார் இந்த மாதிரி பண்ண போறோம்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம்ல.
அது நாங்க பண்ண முடியல சார், ஊர் மக்கள் பண்ணாங்க சார்.
இல்ல நீங்களே சார், இல்ல அப்படி இல்ல, நீங்க எல்லாருமே நின்னுக்கிறீங்க சார், நான் சொல்றது புரிஞ்சுங்க, நீங்க எல்லாருமே நின்னுக்கிறீங்க.
நாங்க பண்ண போறோம். நாங்க எங்களுக்கு இடம், எங்களுக்கு தேவையா இந்த இடம்
நாங்க வரும்போது உங்களை கேட்டோம், சார் என்ன சார் என்ன நிக்கிறீங்க, என்ன விஷயம் சார்னு கேட்டோம். சார் இந்த மாதிரி பண்ண போறோம் வார்த்தை சொல்லியிருந்தா நாங்க எங்க இன்ஸ்பெக்டருக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருப்போம்.
சார். நான் அதான் சார் சொன்னேன்.
நாங்க நீங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார், சார் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
இங்க வந்து யாரோ வெளியூர்காரங்க வந்து மடக்கி வச்சிருக்கிறாங்களா, உள்ளூர்காரங்க வந்து ஆமா அவங்க வந்து
போங்க சார், நீங்க நாங்க கிளம்பி போயிட்டோம்.
சார்,
ஆளை வந்து குடியேறதுக்கு அவங்க வராங்க அப்படின்ட்டாங்க.
வெளியூர் நாளாண்டா நாங்க வந்துருக்கோம்.
சார் பேசுங்க, நீங்க ஒருத்தர் பேசுங்க.
சரி மேடம், ஏமா
இருமா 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 ஏமா நீங்க
அவரை கூப்பிட்டு மேடம், ஏற்கனவே நீங்க இவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க இல்லையா?
சொல்லுங்க சார். யாரு இவங்களுக்கு கொடுத்தாச்சு போன வாரம்.
ஆமா, நீங்க இருங்க.
எதுக்குங்க இப்ப இதுக்கெல்லாம் மீடியா?
இல்ல அது தேவையில்ல, அது விடுங்க. ஏற்கனவே நீங்க ஏதோ ஒரு அம்மா வந்து பேசியிருக்கும் போது எங்களை அடிக்க வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதனால நாங்க வந்து எல்லாத்தையும் கையில வச்சு பேசினாதான் நாங்க நிரூபிக்க முடியும் உங்களுக்கு. அப்படி ஆகி போச்சு காலம். ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்துட்டீங்க, அவங்க காலி பண்ணல. அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணோம்னா எங்க சார்பில் கலெக்டருக்கும் தபால் கொடுத்துட்டோம், அதுவும் எங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் தாசில்தாருக்கும் கொடுத்துட்டோம், அதுவும் எங்களுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி ஆர்டிஓக்கும் கோட்டாட்சியருக்கும் கொடுத்துட்டோம், அதுவும் எங்களுக்கு வந்துருச்சு. உங்களுக்கும் ஒரு தபால் கொடுத்துருக்குறோம். எல்லாருமே ரெஜிஸ்டர் தபால் தான் வந்திருக்குது. ஆனா கிட்டத்தட்ட கொடுத்து எப்படியும் ஒரு மாசம் நாங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த கொட்டாவெல்லாம் போடுறாங்க.
இந்த கொட்டாலாம் போட்டிருக்காங்க.
இந்த கொட்டாவெல்லாம் போடுறது இப்போ 10 நாள் நாங்க மனு கொடுத்து அரசு அதிகாரி தெரிவிச்சதுக்கு அப்புறம் இந்த கொட்டாவெல்லாம் போட்டு ஆக்கிரமிப்பு பண்றாங்க. அப்ப இதை வந்து நாங்க வந்து மனு கொடுத்து இந்த இடம் வந்து நாங்க நாளைக்கு இன்னைக்கு நான் வந்து கோர்ட்ல இருக்கிறேன், நான் அட்வொகேட்டா இருக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து 5 ஏக்கர் இடம் தேடுறேன். நான் கோர்ட்டு கட்டுறதுக்கு 6 வருஷமா தேடுறேன். எங்க மாதவத்துல கோர்ட்டு கட்டுறதுக்கு 6 வருஷமா தேடுறேன். ஒரு இடம் கிடைக்கல, ஒரு இடம் கிடைக்கல. நாளைக்கு இந்த இடத்துல வந்து கோர்ட்டு வருதுங்க, கோர்ட்டு விட்டுருங்க, மருத்துவமனை வருது, அரசாங்க மருத்துவமனை வருது, இல்ல அரசாங்க பள்ளிக்கூடம் பெரிய பள்ளிக்கூடம் வருது, டெவலப்மெண்ட் ஏரியா. நாளைக்கு அரசு கலைக்கல்லூரி ஏதோ ஒண்ணு வருது. நாளைக்கு இப்ப இங்க பசங்க விளையாட்டு திடல் இல்ல, விளையாட்டு திடல் வருது. இப்ப இதுக்கெல்லாம் எங்க இடம் போக முடியும்? அரசு இடம் இல்ல.
சார் இவங்களுக்கு நேற்று வந்து நானும் அரையும் நோட்டீஸ் கொடுத்தாச்சு சார். அவங்களுக்கு தகவல் கொடுத்துட்டோம், இந்த மாதிரி உங்களோடது எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னன்னு மேடம் என்னன்னு?
ஸோ இந்த வீக் கேம்ப் நிறைய இருக்கு உங்களோட ஸ்டாலின் கேம்ப். அது முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் எடுக்கலாம்னு.
ம் அவ்வளோதான் சார், நெக்ஸ்ட் வீக்.
அதை நீங்க பண்ணீங்கன்னா நாங்க வரப்போறோம்
நீங்க அவரே வச்சிருப்பாரு அந்த நோட்டீஸ், அவர்கிட்ட கொடுத்துட்டு
அப்ப இங்க வாங்க, அவ்வளோதான் சார், முடிஞ்சிச்சு. நீங்க வர வேண்டியதே இல்லை. அடுத்து நீங்க இன்டிமேட் கொடுத்தாங்கன்னா மேடம் சொல்லி எங்களுக்கு ஸ்டேஷன்ல சொல்லி பக்கா நாங்களோட எங்களோட நீங்களும் வந்தீங்கன்னா
எங்க தாசில்தார் உங்களுக்கு லெட்டர் வைப்பேன்னு சொல்லியிருக்காரு சார், வச்சுட்டு தான்.
தாராளமா.
பாருங்க, இன்னும் வரல ஸ்டேஷனுக்கு சொல்லியிருக்காரு. இன்ஸ்பெக்டருக்கு வச்சோன்னா இன்ஸ்பெக்டர் எங்களை டியூட்டில உங்களை கூட அனுப்புவாரு. இதுதான் ப்ரொசீஜர் சார்.
அந்த ப்ரொசீஜர் தெரியும் சார். நாங்க தயார், நாங்க வரோம்.
அப்ப நீங்க தனித்தனி
மனு கொடுத்தாச்சு சார்.
இப்ப எங்களுக்கு என்னன்னா,
ஸ்டாலின் ஒரு ப்ரோக்ராம் போயின்னு இருக்குது சார், எல்லாருமே அதுல பிஸியா இருக்காங்க, உங்களுக்கு தெரியாது எதுவும் கிடையாது.
அது காலங்காலத்துக்கு கொட்டாய
எங்களுடைய சார் இல்ல சார்,
சொல்லிடலாம். நீங்க சொல்றது
நாங்க மனு கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லாரும் அதிகாரி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த கொட்டகை வருதுன்னா அப்ப எனக்கு சந்தேகம் என்ன வருது?
சார்
ஒரு சென்ட் 2 சென்ட் இல்ல, 51 சென்ட் இடம், அரசாங்க இடம், 51 சென்ட் இடம் மைக்கால் புறம்போக்கு.
யாருமா போட்டது?
சொந்தக்காரங்க தான் சார் எல்லாமே வாத்து வச்சிருக்கிறவங்க.
நான் சொல்றதை கேளுங்க, பிரச்சனை ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் போடக்கூடாது.
இப்ப அப்பா வந்துருவாங்க, 2 நிமிஷம் வந்துருவாங்க.
நீ வரட்டுமா? அதெல்லாம் சரிம்மா வரட்டும், பேசுறேன். அதெல்லாம் போடக்கூடாதுமா. நீங்க இப்ப மேடம் சொல்லியிருக்கிறாங்க, டைம் கேட்டிருக்காங்க. இங்க ஒரு இஷ்யூ இருக்கும்போது ஏன் கொட்டாலாம் போடுறீங்க? அதெல்லாம் சால்வ்
அவங்களுக்கு தான் தெரியும். நான் வந்து வாத்து பாத்துக்க வந்திருக்கேன், அவங்க பொண்ணு நானு வாத்து பாத்துக்க வந்திருக்கேன். இடத்துக்கு சொந்தக்காரங்க அவங்க தான், எங்க அப்பா அண்ணனும் தான். அவங்க வருவாங்க, அவங்க கிட்ட வந்துட்டாங்க, ஒரு 10 நிமிஷம்.
எவ்வளவு நேரம் ஆகுமா?
இங்க முறைக்கு வந்துட்டாங்க.
சரி, ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ஏமா இதெல்லாம் புதுசா போடுறீங்க?
புதுசா அது எப்பயோ போட்டது.
அந்த ஓலையை
நான் இல்ல,
சாட்டர்டே சண்டே கேப் ஆயிடுச்சுன்னா போறது.
நான் இல்ல, நான் இப்பதான் வந்தேன்.
ஊருக்கு போயிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது.
நான் இல்ல, நான் தனியா இருக்கேன், ஊருக்கெல்லாம் போல. சரிங்களா? இப்ப அவங்க வந்துருவாங்க, அவங்களுக்கு தெரியும் எல்லாமே.
பேசலாம்.
அவங்க வந்து பேசுவாங்க, எனக்கு அந்த டீடைல் எல்லாம் தெரியாது, அவங்க பேசுவாங்க. என்ன மிரட்ட அடிக்க வராங்க சார், சத்தியமான உண்மை அது. பட்டியல் கொடுக்கறது நான் கேட்டேன், அது தப்பா? அதுதான் கொடுத்துருக்கேனே, நான் தான் கொடுத்தேன்.
அதாவது
இங்க வாங்கம்மா, நீங்க
கம்ப்ளைண்ட் கொடுத்தா பெருசா
அதே மாதிரி சட்டம் என்ன சொல்லுது அதாம்மா. இல்ல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. இருமா அவர்கிட்ட சொல்லாங்க. ஆமா மேடம் பேசுவாங்க. நோட்டீஸ் கொடுத்தாங்க சார், நோட்டீஸ் கொடுத்தாங்க. என்னன்னு என்னன்னு சார்?
நேத்தான் கொடுத்தாங்க. ஏன் அதுக்கு டைம் மேல கிடையாதுங்களா? நோட்டீஸ் கொடுத்தா
சார் என்ன கேக்குறாரு அதுக்கு சொல்லுங்க.
சார் நோட்டீஸ் கொடுத்தாங்க பாத்தீங்களா?
நோட்டீஸ் கொடுத்தாங்க, அவங்க ரிப்ளை கொடுத்தோம்.
என்னன்னு சார்?
இருக்கு இருக்கு, அதுல இருக்கு, நான் காட்டுறேன். அதுக்கு ரிப்ளை கொடுத்தோம். மறுபடியும் நேற்று சார் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு கொடுத்தாங்க. எங்களுக்கு டைம் வேணும் சொல்லிட்டு அட்வொகேட் போய் கொடுத்து எல்லாம் நாங்களும் ரிப்ளை அனுப்பிச்சாச்சு. இப்போ எதுக்கு வந்துக்கிறாங்க அவங்க?
அவங்க வரல டாடி, ஊர் மக்களாம்.
அப்ப இவங்க யார்? ஊர் மக்கள் யாரு? யார் ஊர் மக்கள் யாரு? ஊர் மக்கள் யாரு? யார் ஊர் மக்கள் யாரு?
ஊர் மக்கள்
தான் இருக்கு உங்ககிட்ட. என்ன
பேப்பர் அங்க கொடுப்பா, அரசு அதிகாரிகிட்ட கொடு. அரசு அதிகாரிகிட்ட கொடு.
எல்லாரும் பேசாதீங்க, எல்லாரும் பேசாதீங்க.
அவங்க சைடுல இருந்து அவர் பேசுறாரு.
எல்லாரும் பேசாதீங்க.
சார் நீங்க பேசுங்க.
பேசுங்க. இருப்பா, ஒரு இஷ்யூ வந்திருக்கு, இவர்கிட்ட பேசுங்க. என்ன வந்து மேடம் சொல்லுவாங்க, அடுத்த ப்ரொசீஜர் என்னவா அடுத்து பண்ணிக்கலாம். சொல்லுங்க அவர்கிட்ட. உங்ககிட்ட டாக்குமெண்ட்
சார், என்கிட்ட 93ல இருந்து டாக்குமெண்ட் இருக்கு, வரி கட்டின பில்லு இருக்கு, எல்லாமே இருக்கு. என்ன நீங்க இது இல்லாம நீங்க இதெல்லாம் வச்சிருந்தா
சரி, நீங்க எத்தனை போய் கொடுங்க, அரசு அதிகாரி கிட்ட கொடுங்க. எங்க கிட்ட கொடுங்க அவசியம் நீங்க வந்து அரசு அதிகாரி கிட்ட கொடுங்க.
சொல்றாரு. 93ல இருந்து வரி கட்டின ரசீது டாக்குமெண்ட் வச்சு நீங்க
எல்லாமே இருக்கு.
இது மேய்க்கால் புறம்போக்கு சார்.
ஆமா இருக்குது. 83ல ஒருத்தர் வாங்கியிருக்காரு, 93ல ஒருத்தர் வாங்கியிருக்காரு, 93ல இருந்து இன்னொருத்தர் வாங்கியிருக்காரு, 2012ல ஒருத்தர் வாங்கியிருக்காரு.
எந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்குது?
எல்லா
எந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்குது?
சார், பில் இருக்கு, எல்லாமே இருக்கு.
எந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்குது?
இருக்கு. விவோ கொடுத்த சர்டிபிகேட் இருக்கு.
இந்த ஊர்ல ஏரியா கூட தான் சார்.
விவோ கொடுத்த சர்டிபிகேட் இருக்கு.
வரி கட்டின வாங்கினாரு.
அதெல்லாம் நம்ம கணக்கு எடுக்கக்கூடாது. இது புறம்போக்கு, மேய்க்கால் புறம்போக்கு பக்கா அரசு கால்நடை பராமரிப்பு துறைக்கு சொந்தமான இடம்.
சார் ஒரு விஷயம் சார், 1 ஏக்கர் 88 சென்ட் புறம்போக்காருது 669 சர்வேல. நாங்க 20 சென்ட் தான் நாங்க வாத்துக்கு நல்லதுக்கு வச்சிருக்கோம். இவங்க 1 ஏக்கர் 40 சென்ட் ஒண்ணு எங்க சார் இருக்கு? இன்னும் 1 ஏக்கர் 60 சென்ட் எங்க இருக்கு? சார் சொல்லுங்க, அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண சொல்லுங்க. நாங்களும் பண்றோம். நான் என்ன சொல்றேன், 20 சென்ட்.
இருப்பா இருப்பா சார், நாளைக்கு வந்து எங்க மேடம் பார்க்க சொல்லலாம்?
எங்க பார்க்க சொல்லுங்க, நான் வந்து பார்க்கறேன்.
தற்சமயத்துக்கு
நாங்க நோட்டீஸ் கொடுத்தாச்சு சார். இவர் ஆக்சுவலி டைம் கேட்டிருந்தாரு தாசில்தார், அதை ரிஜெக்ட் பண்ணி நாங்க எடுக்க போறோம்.
பார்க்கணும்.
இதுக்கு முடிவுனா நாங்க நெக்ஸ்ட் வீக் உங்ககிட்ட லெட்டர் வைப்போம், நீங்க வருவீங்க, எல்லாம் எடுத்து போடணும்.
அதான் முடிவா மேடம்?
அதான்
இல்ல
உங்களுக்கு டாக்குமெண்ட் எடுத்துருவாங்க. போத் சைடு உங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுத்துட்டு எங்க
Sir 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 police sir, இதுக்கு டாக்குமெண்டே வராது சார். இது மேய்க்கால் புறம்போக்கு சார்.
சார் நீங்க
எத்தனை டாக்குமெண்ட் இருந்தாலும் இல்ல நான் சொல்றேன் கேளுங்க, எத்தனை டாக்குமெண்ட் இருந்தாலும் எல்லாம் டூப்ளிகேட் ஃபேப்ரிகேட் டாக்குமெண்ட். நான் ஒரு 10 பத்திரம் எழுதி எடுத்துன்னு வரலாம். நான் இவர்கிட்ட வாங்குறேன், அவர்கிட்ட வாங்குறேன், அவர்கிட்ட. பதிவு பத்திரம் இங்க யாருக்கிட்ட இருக்குது? இந்த இடம் வந்து பதிவு பண்ண பத்திரம்.
இந்த இடத்த மட்டும் ஏன் சார் குறிப்பிட்டு வரீங்க? இல்ல நீங்க எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க. நானும் வரேன், நானும் தரேன். வாங்க.
ஸோ நெக்ஸ்ட் வீக்
எங்க எடுங்க, அவங்க எடுங்க, எல்லாம் எடுங்க. எங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கண்ணு தெரியுதோ?
நாளைக்கு ஒரு கேம்ப்.
ஏன் நாங்க ஏதோ போய்க்கிறோமே அதனாலயா? 20 சென்ட் கண் தெரியும், கண் தெரியல உங்களுக்கு. இருங்க புறம்போக்கலாம். நான் காட்டுமா? எங்க புறம்போ இருக்குங்க? நான் காட்டா?
எங்க இருந்தாலும் போய் காட்டுப்பா, அவங்க கிட்ட காட்டுப்பா.
நீங்க எங்க மேல குறியாகிறீங்க எதுக்குன்னு கேக்குறேன்.
உங்க மேல புரியல. எங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இடம் இல்லைங்க. எங்க ஊர்ல இருக்கிற இடம் இல்ல. எல்லாரும்
காட்டா புறம்போ காட்டா? நான் காட்டுமா? நான் காட்டா? 3 லட்சம் புறம்போ காட்டா?
உங்களுக்கு அவங்களுக்கு கிடையாது. அவங்க இங்க கலெக்டர் முடிவு பண்ண போறாங்க.
நாங்க விட்டுணுமா சார்?
மத்த யாரும் பேச சொல்லுங்க. அவங்க கவர்மெண்ட் இப்ப நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசுறதுல முடிஞ்சிருமா சார்?
இவங்க கிட்ட எத்தனை லெட்டர் கொடுத்தா சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன்.
வந்தாச்சு, இனி அவங்க முடிவு பண்ண போறாங்க. ஸ்டேஷன் பாத்துக்க போகுது. ஸ்டேஷன் கொடுத்து நீங்க பேசிக்கலாம்.
மேடம், நீங்க முடிவு பண்ணி நீங்க ஆக்ஷன் எடுங்க.
சொல்லியாச்சு சார். நெக்ஸ்ட் வீக்
நாங்க எங்களுக்கு ஒண்ணு
சொல்லிட்டு அந்த டேட்ல வந்து
இல்ல தாசில்தார் உங்களுக்கு லெட்டர் வைப்பார்.
சரிங்க.
அது வரைக்கும் மேல எதுவும் பண்ண வேணாம் சார்.
நெக்ஸ்ட் வீக் வரையும் நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீக் உள்ள வந்து இது வந்து கவர்மெண்ட்ல வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு சார். இது மெய்க்கால் புறம்போக்கு. இதான் உங்களுக்கு இதான் ரிசல்ட். இது வரையும் ஃபைனல் ரிசல்ட்.
ஆமா, அதான் result. Okay sir.
Next week வச்சு எடுக்க போறாங்க.
இதே கிழமை நீங்க இதே கிழமை நீங்க வாங்க போங்க.
அது போதான் போறோம் நாங்க.
அது உங்களுக்கு சார். அப்படியே சரி, ஓகே.
சரிங்க மேடம். அப்ப நான் அதே இன்ஸ்பெக்டர் சார்.
சரிங்க.
சரி வாங்க.
காவல்துறை நன்றி ஐயா.
சார் ஒன்னும் அந்த கோபத்துல இருக்கிறாரு. நான் கேட்டேன்
வந்து நேரா வந்து கேட்டோம். என்னங்க
அந்த ரெக்கார்டிங் காட்டு. நானு
எல்லாத்தையும் காட்டு.
இல்ல ரெக்கார்டிங் இருக்கா?
வைக்கிறாங்க பேப்பர்ல.
சரி
எல்லாம் பேசுறாங்க. போங்க சார். சார்
நீ எடுத்து போடுப்பா. நீ போடுறது நானும் அதுக்காக நீ எல்லாத்தையும் போடுங்க. யார் யார் வாங்குறாங்க, யார் நீ தான் சொல்ற, யார் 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 எப்படி வெளியிட்டு நாங்களும் பாக்கிறதுக்கு வசதியா இருக்கா? ஆமா, யார் யார் வாங்கினா மொத்த பேரும் சொல்லு லிஸ்ட். ஆமா ஐயா போலாம் போலாம்
வாங்க வாங்க எடுக்காதீங்க எதுவும் இல்லை, வாங்க
போலாம். வாங்க. அவங்க அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, அது அரசாங்கத்துக்கு சொந்தம் போர்டு நம்மளே நட்டு போலாம். நாலு வாட்டி நம்ம லெட்டர் கொடுத்துருக்கோம் சார்.
வாங்க போலாம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன்.
ஆமா ஆமா. ஐயோ, பேச மாட்டிருக்குது.
ஓகேவா?
சரி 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 சரி. நாங்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். அவர் கலெக்டருக்கா கொடுத்தான், கொடுத்துட்டான், தாசில்தார் கொடுத்தான், எல்லாரும் கொடுத்தான்.
மைக்கா மைக்கா ஒண்ணா.
நாம கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க கொட்டா போடுறாங்க.
ஆமா ஆமா, நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
பார்த்துக்கலாம், எடுத்துருவாங்க எப்படியாவது கண்டிப்பா எடுத்துருவோம்.
ஆ இது டெவலப்.